வணக்கங்க. நீங்கள் நம்ம குட்டி ஸ்டோரியோடு ஆரம்பிக்கலாம். ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனலாக. ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு முப்பது வயசு மதிப்புத்தக்க ஒரு யங்ஸ்டர் வந்து ஒரு இளைஞர் வந்து ஒரு வீட்டுக்கு திருட போகிறாரு. அவர் திருடுதல் தான் ஒரு தொழில் வந்து. ஒரு வீட்டுக்கு திருட போகும்போது அப்படி ஒரு வீட்டை வந்து ரெகுலராக திருடுற தொழில் வச்சுருக்கும்போது ஒரு வீட்டுக்கு நுழையிறாரு. அந்த வீட்டுக்குள்ளே யாருமே இல்லை. சுற்றி முற்றி பார்க்குறாரு, என்ன திருடலாம், என்ன பொருள் எடுத்து போகலான்னு வீட்டை சுற்றி முற்றி உள்ளே ஃபுல்லாக தேடுறாரு. அப்போ தேடுறப்போ ஒரு அறையில் மட்டும் ஒரு அம்மா மட்டும், வயசான அம்மா வந்து படுத்த நிலையிலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு உதவி பண்ணக்கூட யாரும் இல்லை. அப்போ வந்து அவன் திருட என்ன இருக்குது என்ன இருக்குன்னு அந்த அம்மாவை மிரட்டுறான். மிரட்டும் போது அவனை பார்த்தவொடனே அந்த அம்மா ஒரு ஒரு பூரிப்போடு பார்க்குது. ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு கைவிட்ட நிலைமையில வந்து யாரும் உறவினர்களும் பக்கத்தில் இல்லாமல் ஒரு ஒரு அனாதையாக ரொம்ப நாளாக வந்து அந்த கொஞ்சம் பார்த்துக்கிட்டவங்களும் பார்க்காத நிலைமையில அவங்க இருக்கிறாங்க. அவனை பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் ஒரு பூரிப்பாகவும் இருந்தது. எந்திரிக்கவும் முடியல. அவன் அதை மாதிரியான உடல்நிலையில் ஒரு ஒரு உடல் சரி உடல் சரியில்லாத நிலைமையில அந்த அம்மா படுத்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்க அம்மா வயசு இருக்கும் அவனுக்கு, அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு, அவனுக்கு அந்த திருடனுக்கு அந்த வயசு மதிப்பு தக்க அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே இருக்கிற எல்லா பொருளும் எடுத்து போயிடு, என்னை ஒரே முறை வந்து என்னை குளிக்க வச்சிரு அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க அவங்ககிட்ட. இல்லை என்ன இருக்குது என்ன இருக்குன்னு மறுபடியும் அவன் வந்து திருடன் அந்த திருடுதல் பண்புலேயே இருக்கிறான். என்ன அவங்க கண்ணீர் விட்டு மண்டி கேட்டுக்கிறாங்க, நீ என்னை வந்து குளிக்க வச்சனா என்கிட்ட இருக்கிற சொத்து எல்லா பொருளும் உனக்கு நான் தரேன், என்கிட்ட இருக்கிறது எல்லாம் தரேன் அப்படின்னு அவனுக்கு ஒரு ஒரு ஆசை வார்த்தை ஆசை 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 வார்த்தை கூறு கூறுறாங்க. சொல்லும்போது அவன் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் கெஞ்சுறாங்க, என்னை எப்படியாவது ஒரு முறை குளிக்க வச்சிரு, நான் அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கேன், என்னால் மு அவங்க வந்து அந்த ஒரு வேதனையை வந்து சொ வெளிப்படுத்த முடியாத அளவில் வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அவன் மனசு லைட்டாக இறங்குது. அதனால் போய் என்ன பண்ணுறான்னா அவங்கள கூட்டிக்கிட்டு போயிட்டு ஒட்டு துணி இல்லாமல் அந்த அம்மாவை வந்து ஒரு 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 சேவை செய்கிறான், ஒரு குளிக்க வைக்கிறான். போயிட்டு குளிக்க வச்சு எடுத்துன்னு வந்து உட்கார வைக்கிறான். என்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் உனக்கு தான் அப்படின்னு அவங்க சொன்னாங்க இல்லையா, அதனால் அவன் போய் குளிக்க வைக்கிறான் திருட வந்தவனுக்கு. அப்படி போகும்போது அப்புறமேட்டு குளிக்க வைத்து அமர்ந்த வைக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அம்மா என் சொத்தெல்லாம் உனக்கு தான், இந்த வீடெல்லாம் உனக்கு தான், என்கிட்ட இவ்வளோ இருக்குது எல்லாமே சொல்கிறாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரே அந்த அம்மா அவனுக்கு ஒரு நிலை மனம் மாறுது. அவனுக்கு குளிக்க வைக்கும்போது அவனுக்கு வந்து மனம் அந்த திருடுதல் ஒரு கை கால் வராமல் பார்க்கும்போது அவனுக்கு திருடுதல் எண்ணமே அவனுக்கு மாறி போகுது. அந்த பேராசையும் பணத்தோடைய பேராசையும் மாறுது அவனுக்கு அந்த இடத்துல. எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்களுக்கு நான் காலம் பூரா சேவை செய்கிறேன் அப்படின்னு கண்ணீரிட்டு ம மன்றாடுறான். அந்த திருடுதல் எண்ணமும் போகுது. பார்த்தீங்களா, நம்மளை விட ரொம்ப மோசமான இருக்கிற நிலைமையில பார்த்தவொடனே அவனுக்கு வந்து ஏதோ ஒரு ஒரு பாயிண்டில் வந்து திருடுதல் எண்ணமே மாறுது. அதுதான் சொல்கிறார் திருவள்ளுவர் வந்து, களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் அப்படின்னு சொல்கிறார். ஆவது போல ஆகி கெடும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது திருட்டினால் ஏற்பட்ட செல்வ செல்வம் பொருள் வேற பிறர் மனை க பிறர் மனைவி க கவுதல், பிறர் பொருள் கவுதல், பிறர் மனை கவுதல் போன்ற பல பல ஏற்பட்டாலும் பல பொருள்களை வந்து கவ்வும் போது அது பெருகுவது போல பெருகி கெட்டு போய்விடும். இதை உணர்ந்து அனைவரும் திருந்தி செயல்பட வேண்டும். திருடுதல் என்பது இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.